Tiruvannamalai மாவட்டம் சேத்துப்பட்டு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் போலி பெர்மிட் மூலம் வாகனங்களில் லட்சக்கணக்கில் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. சேத்துப்பட்டு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கரைப்பூண்டி கிராமத்தில் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பிலான மிகப்பெரிய ஏரியில் வண்டல் மண் அள்ளப்படுகிறது. இதற்காக புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த எஸ் ஆர் எஸ் கனகராஜ் என்பவர் உரிமம் பெற்றுள்ளார். ஆனால் அரசு அனுமதித்த அளவை விட உள்ளூர் அதிமுக எம்எல்ஏ அக்ரி கிருஷ்ணமூர்த்தி துணையுடன் பன்மடங்கு செம்மண்ணை அள்வதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். நாளொன்றுக்கு நூறு முதல் முன்னூறு லோடு வரை அள்ளப்படுவதாகவும் இதனால் சுற்றுவட்டார விளைநிலங்கள் பாதிக்கப்படும் அபாயம் உருவாகியிருப்பதாகவும் அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
யாரும் ஒத்துழைப்பு வரல. நான் ஒரே ஆள் போராடிக்கின்னு இருக்கிறேன். இதுக்கு வந்து தாசில்தார் போய் கேட்டாலும் என் கையை விட்டு போயிடுச்சுன்றாரு. ஏடி மைன்ஸ் போய் கேட்டாலும் கலெக்டர் கொடுக்குறான்றாரு. நாங்கள் வேற எங்க தான் போய் கேட்கறதுன்னு சொல்ல ஒன்றும் புரியல. நான் சட்டமன்ற உறுப்பினரை தொடர்பு கொண்டேன். வேற யாரிடம் தொடர்பு கொள்வது? சட்டமன்ற உறுப்பினரை வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே தொடர்பு கொண்டேன். அவர் அன்னைக்கு தான் போன் எடுக்கல. நேற்று வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து உனக்கு ஏன்பா அந்த வேலை,
சட்டமன்ற பேரோட சொல்லுங்க, அதிமுகன்னு சொல்லி சொல்லுங்க.
சட்டமன்ற உறுப்பினரை வந்து அக்ரி கிருஷ்ணமூர்த்தி வந்து அதிமுகவை சேர்ந்தவர் வந்து என்ன கவர்மெண்ட்டே இது வந்து பண்ணுது, நீ ஏன் போய் தலையிட்டுக்குன்னு ஊருக்கு என்னத்துக்கு நீ பண்ணிக்கிற, நீ கம்முன்னு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு சொல்றாரு.
செம்மண்ணை ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்கள் கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாகவும் போலூர் நகர் வீதி வழியாகவும் அதிவேகத்தில் செல்வதால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு கரைப்பூண்டி ஏரியில் நடைபெறும் செம்மண் கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.